Amy Deepz audio novel வாசகர்களுக்கு ஆர்ஜே ஆனந்தியின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 32. லண்டன் அலுவலகம். பல்லவி பெண்கள் கழிவறைக்குள் நுழைந்து 45 நிமிடங்கள் ஆகிவிட்டது. ஆயிலை அவள் இன்னும் வெளியில் வந்த பாடில்லை. யாஷ் கழிப்பறைகளின் முன்வாசல் நடைபாதையில் காத்திருந்தான் கண்ணாட்டி அவளுக்காக. அழுது அழுது 2 பெரிய டிஷ்யூ ரோல்களை காலி செய்திருந்தாள் பாரியை. வீங்கிய முகம், சிவந்த கண்கள், காய்ந்த உதடுகள் என்று எத்தனை முறை தண்ணீர் எடுத்து கழுவியும் காரிகையின் நகத்தை போலவே முகமும் வெளிரியே கிடந்தது. மடிந்த உணர்வுகளில் தேகம் கொண்டவள் நடைப்பிணமாய் கழிவறையிலிருந்து வெளியேறி மெதுவாய் அடிகள் வைத்தாள் நடைவீதியில். தலை நிமிர்ந்து யாரையும் பார்த்து பேச்சு கொடுக்க திராணியற்றவளாய் உணர்ந்தாள் கோதை அவள். பல்லவிக்காக வாஷ்ரூம் ஏரியா பக்கமாகவே பாய் விரித்திருந்த யாஷோ வல்லபியின் வருகையில் நிம்மதி பெருமூச்சு கொண்டான். பல்லவி என்றவன் உரிமையோடு அழைத்து ஆயந்தியின் கரம் பிடிக்க ஒரு வார்த்தை கூட பேசாத பெண்டுவோ யாஷின் இறுக்கத்திலிருந்து கையை விடுவிக்க முயற்சித்தாள். புரிந்தவனோ பிடியை தளர்த்தி கரம் விளக்க நடையை கட்டினாள் பல்லவி வேறெதும் பேசாது. பல்லவி நில்லு பல்லவி, பல்லவி என்றவனோ பின்தொடர பப்பி குட்டியாட்டம் குடும்பினி அவளோ செவிகள் செத்தவளாட்டம் அடிகளை துரிதப்படுத்தினாள். பல்லவி என்று அழுத்தமாய் அழைத்தவனோ இம்முறை இயமானியின் மணிக்கட்டை கூட இறுக்கமாகவே பற்றி நிறுத்தினான். பல்லவி, இப்போ என்னாச்சுன்னு நீ என்கிட்ட மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? முதல் முறை கடுப்போடு கேட்டான் யாஷ். சந்தேகித்து விட்டாலோ என்ற பதற்றத்தில் வந்த மெல்லிய கோபம் அது. முகத்தை திருப்பினாள் பல்லவி. நேரெதிராய் பார்த்தாள் இமைக்காத குற்றமற்ற கணவனின் முகத்தை. அடி வெளுத்தெடுக்கத்தான் தோன்றியது தெரிவை அவளுக்கு புருஷனை. சம்பவத்தை பார்த்தவர்கள் வேண்டுமென்றால் அதிர்ச்சி கொண்டு உறைந்திருக்கலாம். ஆனால் யாஷுமா என்ன அப்படி ஸ்தம்பித்திருக்க வேண்டும்? அதுதான் அகமுடையாளின் மனமுடைய காரணமே. ஊசி பட்டாசான ஊர்மிளா கொளுத்தி போடும் எண்ணத்தில் யாஷின் உதடுகளை ஆக்கிரமிக்க சகுனி அவளை பின்தள்ளி செவுனிகளை கன்றி வீங்க நாலரைகள் அல்லவா கொடுத்திருக்க வேண்டும். இப்படி குளிர்காயும் மாடாய் பற்ற வைத்தவளின் தீப்பிடிக்கும் முத்தத்தில் நிலை குலைந்தா நிற்பது என்ற ஆதங்கமே தாலி கொண்ட அம்மனிக்கு. பல்லவியோடு தர்க்கம் செய்து கொண்டிருந்த கொசு இறுதியாக கையில் எடுத்த ஆயுதம் என்னவோ ஆபீஸ் நுழைந்த காளையவன்தான். ஊசியாக அவள் இருக்க நூலாக யாஷ் அசைந்து கொடுத்துடுவான் என்ற குருட்டு நம்பிக்கையில் இல்லாத உருட்டையெல்லாம் உருட்டி நாடகமாடியிருந்தாள் ஊர்மி. பொய்யை நிஜமாக வேறு வழியில்லா ஊசி மிளகா கேரளவளோ சும்மா நடந்து வந்த பல்லவி வீட்டுக்காரனை உதட்டில் வீடு கட்டினால் அவள் இதழ்கள் கொண்டு. காட்சியை கண்ட ஒட்டுமொத்த ஆபீஸும் வாய் பொத்திட கட்டியவளோ கண்டந்துண்டமாய் வெட்டப்பட்ட மீனை போல துடியாய் துடித்தாள். மூச்சடைத்தது முக்காலமும் தியாஷ் ஒருவனை என்று நம்பியவளுக்கு. அவள் லிஸ்டிலேயே இல்லாத சம்பவம் அது என்பதால் தள்ளாடினால் தாரம் அவள் நெஞ்சம் புண்பட்டு கிடக்க.
யாஷின் இரு இதழ்களிலும் அதிரச சுவை கொண்டவள் உதடுகளை பிரித்தெடுத்த இருமாப்பில் இருக்கிற உள்ளங்கைகளையும் தூசி தட்டுவது போல தட்டி கொண்டாள். சுதாரித்தவன் கண்கள் என்னவோ முதலில் தேடியது தன்னவளைத்தான். அவளோ மரண வேதனையில் கணவனை நோக்கிட புரிந்தது யாஷுக்கு அவளின் மனவேதனை. நீடித்த சினத்தில் உழன்றவனுக்கோ பலார் என்ற ஊர்மியின் கன்னத்தை பதம் பார்த்திட தோன்றியது. இருந்தும் இருக்குமிடமறிந்து பொறுமை கொண்டான். ஊர் விட்டு ஊர் வந்து பணிபுரிவதென்பது வேலியற்ற தண்டவாளத்தில் பயணிப்பது போன்றது. அதுவும் சிறு பொறியான கோபங்கொண்டு எடுக்கின்ற முடிவு எதுவாகினும் பின்னாளில் பெரும் பிரச்சினைக்கு வித்திட்டிடும் என்பதையும் யாஷ் அறிவான். ஆலியாய் கண்ணீர் பெருக்கெடுக்க ஒட்டுமொத்த ஆபீஸே பார்த்தாலும் சரி என்ன நினைத்தாலும் சரி என்ற பாதகத்தியோ ஓடினால் ஒரே ஓட்டமாய் அங்கிருந்து. கொசு முத்தம் என்ற பெயரில் எச்சி பண்ணிய உதடுகளை கையின் லாங் ஸ்லீவில் துடைத்து பல்லவி என்றழைத்து பின்தொடர்ந்து இரண்டடிகளில் ஓட்டத்தை நிறுத்தினான் நிழலோரத்தை இறுக்கிய யாஷ். போகின்றவளை போகவிட்டு கண்களை இறுக மூடியவனோ இடையை இறுக்கி பிடித்தவாறு கொதிப்பான மூச்சு கொண்டான். உள்பக்கமோ ஊர்மிளா அவளின் தைரியத்தை அவளே மெச்சிக் கொண்டிருக்க மற்றவர்களோ கூண்டு கிளியாக சிக்குண்டு கிடந்தனர் அவளின் ஆர்ப்பாட்டத்தில். தனியா கருவு கொண்ட யாஷ் விழிகளை பட்டென திறந்தான். திரும்பிய வேகத்திற்கு வேக வேகமாய் ஆபீஸுக்குள் அடிகளை வைத்தான். ஊர்மிளாவை நோக்கி சொடக்கிட்டு எழுந்திரு என்றான் சத்தமாக GM அவன். ஏளன புன்னகை கொண்டவளிடத்தில் ஆனவன் வார்த்தைகளுக்கு மதிப்பில்லை. I said get up என்ற அலறலோடு மேஜையை உள்ளங்கையால் யாஷ் ஓங்கி ஒரு அடி அடிக்க ஆடிப்போனது மேஜை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஆபீஸும் தான். ஊர்மிளாவின் பில்டிங் பேஸ்மெண்ட் எல்லாம் கலங்கிட மிரண்டவளோ கலக்கிய வயிற்றை கைகளால் கட்டி அணைத்து கொண்டாள். அவுட் என்றவனோ அவளை நெருங்கிட முதல் முறை அங்கிருந்த 50 பேருக்கும் மேற்பட்டார் GM அவனுக்கு இப்படியொரு முகம் இருப்பதைக் கண்டு ஆடி போயினர் ஆதனி முதற்கொண்டு. நான் ஏன் போகணும்? தத்தளித்து கொசுவின் வார்த்தைகளிருந்தும் ஆனவன் இறுகிய முகத்தோடு அவளை முன்னோக்க தானாக பின்னோக்கியது ஊர்மியின் கால்கள். HR என்ற யாஷின் கர்ஜனையில் மனித வளமோ கூட்டத்தில் முந்தி வந்து முன்னின்றது. இஷ்யூ ஹர் இம்மீடியட் டெர்மினேஷன் என்றவன் கண்கள் அதிர்ச்சியில் விக்கித்து நிற்பவளை பார்வையால் எரிக்க, inform CLO to file a sexual harassment charge towards Miss Urmila Charles என்று காட்டமாய் சொன்னவன் முன்னோக்கி நடந்து பின்னோக்கிய ஊர்மியை அலுவலக வாசலில் நிற்க வைத்திருந்தான். Yash, you cross your limits என்ற ஊர்மிளாவோ அவளின் பவரை காட்டிட துடித்தால் நெஞ்சம் நிமிர்த்தி மனதில் அச்சமிருந்தாலும். You should know your limits என்றவனோ பல்லை கடித்தான். வன்மத்தை கக்கிட முடியாது. Yash, you know who am I? Yes, you மிங்கர் என்றவன் சொல்லிட ஆசை கொண்டவனின் வாய் வார்த்தையில் வெகுண்டவளோ யாஷ் என்று அலறினால் GM அவன் பெயரை. Don't act smart with the natural smart phone என்றவன் ஓங்கி அடித்த ஒரு அடியில் கண்ணாடியிலான வாசற் கதவு கதகளியாடியது. Will meet in a court and now get lost from my sight என்றவன் ஊர்மியின் ரெஸ்பாண்டிற்காக கூட காத்திருக்காமல் விருட்டென திரும்பி நடையை கட்டினான். இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் எமிதீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.